முதல் செய்தியாக கன்னியாகுமரி குமாரகோயில் வள்ளிச்சுனை சட்டவிரோத சர்ச் அகற்றம், அதை பற்றி தங்களின் கருத்து?
அதாவது நீங்க அந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு சுனை இருக்கிறது, ஒரு ஆசிரமம் இருக்கிறது, பல வழிபாட்டு தலங்கள், காலங்காலமாக இந்துக்கள் வழிபடக்கூடிய ஒரு தலம். அந்த இடத்திலே புதிதாக ஒரு சர்ச்சு முளைப்பதற்கான முயற்சி நடந்திருக்கிறது. அப்போ உள்நோக்கம் என்ன, இதை நம்ம கவனிக்கணும். இப்ப ஏதோ பாரம்பரியம் மிக்க ஒரு கிறிஸ்துவ தலமா இருந்து சர்ச்சு கட்டினா நம்ம ஒன்றும் சொல்ல போறதில்லை. ஒரு ஹிந்துக்களுடைய வழிபாட்டு தலத்தை திடீரென்று சட்டவிரோதமாக ஒரு சர்ச்சையும் வருது, அதோட நோக்கம் என்ன, இதை நம்ம கவனிக்கணும். முதல்ல நீங்க கவனிக்கலாம், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இது போன்ற சட்டவிரோத சர்ச்சு முளைப்பதெல்லாம் அதிகமாக இருக்கிறது. இன்னும் குறிப்பா சொல்ல போனா சொல்லப்போனா மனோ தங்கராஜுடைய ஆசீர்வாதத்தினால அந்த மாவட்டத்துல இந்த மாதிரி பல செயல்கள் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கவனிக்கலாம். ஆனால் எந்த இடத்துல ஹிந்துக்கள் விழிப்போடு எதிர்க்கிறார்களோ அங்கு இப்ப இதை போன்ற சட்டவிரோத சர்ச்சுகள் அகற்றப்படுகின்றன. அதை நம்ம பார்க்க முடிகிறது. இதே கன்னியாகுமரி மாவட்டத்துல இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம் விவேகானந்தா பாறை. விவேகானந்தா தவம் செய்த பாறை அது. அமெரிக்காவுக்கு சிக்காகோவுக்கு போவதுக்கு முன்னால மூன்று நாட்கள் தவம் இருந்து அங்கதான் அவருக்கு வந்து அமெரிக்காவுக்கு போக வேண்டும் என்ற ஆணை கிடைக்கிறது, தெய்வ ஆணை. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு இடம், ஸ்பிரிச்சுவல் சென்டர். அங்க ஆர்எஸ்எஸ் உடைய தலைவராக இருக்கக்கூடிய அவர் வந்து தலைவர் அங்க ஒரு விவேகானந்தருக்கு ஒரு மணி மண்டபம் கட்ட வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்கிறார். அந்த மாதிரி யோசனை செய்த உடனேயே பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து அங்க வந்து மறுநாள் காலையில் அங்க ஒரு கான்கிரீட்ல ஒரு சிலுவை இருக்கு அந்த பாறைக்குள்ளார. அப்ப அங்க உள்ள மீனவர்கள் முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்கள், ரோமன் கேத்தலிக், அவங்கள மீறி ஒண்ணுமே பண்ண முடியாது. கேரளாவில் உள்ள ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள்லாம் அங்கிருந்து கிளம்பி வந்து அங்க வந்து பெரிய போராட்டத்துக்கு பிறகு அந்த சிலுவை அகற்றப்பட்டு பெரிய அரசியல் போராட்டத்துக்கு பிறகுதான் அங்க விவேகானந்தர் சிலை நாம் நிறுவ முடிஞ்சது. விவேகானந்தருக்கான மணி மண்டபம், நினைவு மண்டபம் எழுப்ப முடிஞ்சது. இதை நம்ம பார்க்குறோம். இதே போல நீங்க பாருங்க, இப்ப நீங்க வந்து சென்னையிலிருந்து பெங்களூருக்கு சித்தூர் வழியா ஷார்ட்கட், இப்போ அப்படிதான் எக்ஸ்பிரஸ் வே அப்படிதான் போக போகுது. அந்த ரோட்ல நீங்க ஒரு நிக்கா நீங்க கார்ல போனீங்கன்னா பாத்தீங்கன்னா அங்கங்க நிறைய குன்று, நிறைய மலை இருக்கும். எல்லா மலையிலையும் பாத்தீங்கன்னா வெள்ளை பெயிண்ட்ல வந்து சிலுவை போட்டிருப்பான்.
இது சமீப காலமாக தான் இப்படி அதிகமாக இருக்குங்க.
ரொம்ப அதிகமா இருக்கு. பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அப்படி கண்ணு அப்படி கண்ணு நீங்க திருப்பினீங்கன்னா ஒரு சிலுவை இருக்கும். Jesus calls you, Jesus loves you, Jesus ஏதோ ஒன்று இருக்கும், ஜீசஸ் ஏதோ ஒன்று பண்ணுவார் ஜீசஸ். அந்த பா அந்த ஏரியா முழுக்க அந்த மாதிரி மாறி இருக்கிறது.
இதற்கெல்லாம் அரசியல் பின்புலம் ஏதாவது இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமாக இதுக்கு முன்பு இருந்த அரசியல் கட்சியினுடைய அவர் இன்ஃப்ளூயன்ஸ்னால அப்படி நடந்திருக்கிறது. நம்ம தம் இங்கே நீங்கள் அவ்வளோ தூரம் போனோம், இங்கே நீங்கள் வந்து சென்னைக்கு பக்கத்துல இருந்து அச்சரப்பாக்கம்,
ஆமாம், அச்சரப்பாக்கம்.
அச்சரப்பாக்கம் பார்த்தீங்கன்னா பெருசா அப்படி ஜீசஸ் வந்து கையை விரிச்சிட்டு இருப்பார். பிரேசில் நாட்டில் இருக்கிற மாதிரி அந்த ஜீசஸ் சிலை அதே போன்று இங்க இருக்கார்.
அங்கு அச்சரப்பாக்கத்தில் முருகன் வந்து அந்த மலை மேலே முருகன் கோயில் மிக பிரசித்தி பெற்ற ஒரு முருகன்.
ஆமா, அச்சிறுப்பாக்கம் என்றால் நம்ம அந்த ஊருக்கே பேர், அச்சை இருத்தவர் என்று பிள்ளையாரை பற்றி பாடுவார்கள். அப்படிப்பட்ட அந்த மலை முழுக்க முழுக்க கிறிஸ்துவ ஆக்கிரமிப்பு வந்து அப்புறம் தொடர்ந்து ஹிந்துக்கள் போராடி அக்கம் பக்கத்துல உள்ள மற்ற மலைகள்லாம் இப்ப காப்பாத்திருக்காங்க. அப்படிதான் செய்ய முடிஞ்சது. இதே இந்த கன்னியாகுமரி பத்தி பேசுறோம். கன்னியாகுமரியில இதே போல அந்த விவேகானந்தருக்கு படகு இதுக்கு போறதுக்கு படகு நிறுத்துவதற்கான துறை இருக்கிறது. அதை விரிவாக்கம் செய்வதற்காக முயற்சி பண்ணாங்க. அதற்கு அவங்களுக்கு கிறிஸ்துவ மீனவர்கள் எதிர்ப்பு. இப்படி தொடர்ந்து நீங்க எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். கிறிஸ்துவர்கள் வந்து நம்முடைய ஹிந்து ஆலயங்களுக்கு மத்தியில வந்து இதே போல ஒரு சர்ச்சு கட்டுவதற்கு முயற்சி செய்வது அல்லது வேற ஏதோ முயற்சிக்கு தடங்கள் செய்வது, இப்படியெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இதோட பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சைக்காலஜி பிஹைண்ட் that. Tirupati பாருங்க, திருப்பதியில திருப்பதி மலை எப்படியா ஆக்கிரமிக்க வேண்டும் என்று சொல்லி பெரிய முயற்சி நடந்தது. அது முறியடிக்கப்பட்டது.
அது ஒரு ஆட்சி மாற்றமே நடந்துகிட்டு.
ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அழகா சொன்னீங்க. அதனால நீங்க இந்த சைக்காலஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிறிஸ்டியன் டாமினேஷன் என்பதே வந்து ஒரு அது ஒரு ஃபியர் சைக்காலஜி மேல ஏற்படுத்தும் என்பது போன்ற ஒரு முயற்சி. இல்லாட்டி சித்தூர் போற முழுக்க எல்லா சர்ச்சிலும் எழுதி வைக்கிறாங்க. ஏதாவது ஒரு பாறையை பார்த்தா உடனே சலு ஒரு சிலுவை குறி ஏன் போடுறாங்க?
முக்கியமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த மாதிரி தொடர்ந்து நடக்கிறதுனா காரணம் அங்கு ஒரு பதற்றத்தை உண்டாக்க வேண்டும், அவர்கள் இந்துக்களுக்கு ஒரு ஒரு.
நிச்சயமா அதாவது ஒரு மத கலவரத்தை தூண்ட வேண்டும் என்ற திட்டமிட்ட சதியாக தான் இதை நம்ம பார்க்க முடிகிறது. அதனால இதை முறியடிப்பதிலே ஹிந்து முன்னணி பெரிய பங்கு வகித்திருக்கிறது. இந்து இந்து முன்னணிக்கு நம்முடைய பாராட்டுதல்கள். ஹிந்துக்கள் இதே போல தொடர்ந்து ஒன்றுபட்டு இருந்தால் மட்டுமே இந்த சவால்களை நாம் முறியடிக்க முடியும் என்பதற்கு இந்த செய்தி ஒரு நல்ல உதாரணமாக இருக்கிறது.